Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான cutlet recipe. சீசன் இருக்கும்போது தான் நம்ம இதை செஞ்சு சாப்பிட முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த cutlet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் ஒரு 200 கிராம் அளவு sakkaravalli kilangu வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதில் ஒரே ஒரு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை விதைகளெல்லாம் நீக்கிட்டு பொடி பொடியாக சேர்த்துக்கோங்க. விதைகள் இருந்தால் காரமாக தெரியும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இது வாசனைக்காக தான் நம்ம சேர்க்குறது. நீங்கள் விருப்பப்பட்டால் சாட் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு லெமனில் பாதி லெமனை பிழிஞ்சுக்கோங்க. நீங்கள் சாட் மசாலா சேர்க்குறதா இருந்தால் லெமன் தேவை கிடையாது. நான் கரம் மசாலா தூள் சேர்த்ததுனால லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மல்லி இலைகளை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம cutlet வடிவத்தில் செஞ்சுக்க வேண்டியதான். உங்களுக்கு என்ன வடிவங்கள் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் ரவுண்டாக தான் செஞ்சுருக்கேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கும் நல்லாயிருக்கும். ஈவினிங் டைம் டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம செஞ்சு வச்சுருங்க. இது நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது, சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். எனக்கு 200 கிராம் நான் கிழங்கு சேர்த்ததுக்கே கிட்டத்தட்ட ஒரு cutlet கிடச்சிச்சு. ஒரு டவாவை காய வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் குறைஞ்ச அளவு எண்ணெய் தான் நம்ம சேர்க்குறோம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற cutlet டில் அதில் சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி விட்டுடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நம்ம எடுத்தால் போதும். வேகங்குள்ளே திருப்பிடாதீங்க, உடஞ்சி கொடுத்துடும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம வெறும் ரஸ்க்கு தூள் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் மிதமான தீயில நல்லா வெந்த உடனே திருப்பி விடுங்க. பார்த்தீங்களா, கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு. இந்த அளவு வந்த உடனே எடுத்துருங்க. இது கெச்சப்போடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசன் இருக்கும்போதே பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.